பிடிங்க சாப்பிட வேண்டியதானே, அப்படியே ஏன் சாப்பிட்றேன்னு கேட்பீங்க. எனக்கு அப்படியே சாப்பிட பிடிக்குங்க, அதனால் அப்படியே சாப்பிடுங்க பாருங்க. இயற்கை மருத்துவத்தில் தொடர்ந்து ஒரு 48 நாள் எடுத்துக்கினியா என்ன ஆகும் அப்படின்னா HYPO HYPER தைராய்டு நார்மல் ஆகும். T3 T4 TSH level normal ஆகும். நிறைய ரிப்போர்ட்டுகள் பிஃபோர் ஆஃப்டர் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, மற்றவங்க கண்ணு, பார்த்தவங்க கண்ணு, பார்க்காதவங்க கண்ணு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு நாக்கெல்லாம் படுற மாதிரி கொப்பளிச்சு குடிச்சாக்க கூசுதுன்னு சொல்கிறீங்க. அதனால் நாக்கில் வச்சு அப்படின்னு முழுங்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை. எவ்வளோ சாறு வந்துட்டு போதுங்க, ஏன்னா மிஞ்ச மிஞ்சம் ஒரு ஸ்பூன் சாறு வருமா? அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்டு பின்னாடி 2 மணி நேரம் கழிச்சு குடிங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய முக்கியமான வீடியோ இது. தெரிஞ்ச மூலிகை தெரியாத ரகசியம், அறிஞ்ச பழம் அறியாத தகவல். இதை சாப்பிட்டா இவ்வளோ நோய்கள் குணமாகும், இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு தம்பி, இது எதுக்காக பயன்படுத்திருந்தோம் அப்படின்னு தான் கேட்குறீங்க. என் பின்னாடி இருக்குது தான் எலும்பிச்சை பழ மரம். இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதில் எப்படியெல்லாம் மருத்துவம் செய்யலாம், இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்ற எல்லா தகவலையும் அறியாத நிறைய விஷயங்களை இந்த காணொலியை பார்க்கலாம். வாங்க, அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த மூலிகை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துருக்கிறது எலுமிச்சை பழம். தம்பி, எலுமிச்சை பழமே இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையா, என்னமோ புதுசாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கண்டிப்பாக கேட்கலாம். இது புதுசாக தான் சொல்ல போகிறேன். என்னன்னா, இந்த எலுமிச்சை பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தைராய்டு குணமாகணும்னா நம்புவீங்களா? அதுக்கான ஆதாரம் நிறைய நம்ம பிஃபோர் ஆஃப்டர் வீடியோவில் போட்டிருக்கோம். ஒரு சில உணவு முறைகளை மாற்றி HYPO HYPER ரெண்டு தைராய்டும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. அது மட்டும் இல்லைங்க, இதில் பல ஆரோக்கியம் இருக்குது, பல நன்மைகள் இருக்குது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அதனால் நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாய் உருவாக்கி நோய் வராமல் பாதுகாக்குது. அதே மாதிரி இது இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான மருந்து. சிறுநீரகத்தில் இருக்கிற கற்கள் முற்றிலுமாய் வெளியேறக்கூடியது. சின்ன சின்ன கற்களெல்லாம் நிச்சயமாக வெளியேறிடும். அதே மாதிரி மற்ற உடல் பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த எலும்பிச்சை. எலும்பிச்சை அப்படின்னு சொல்லி ஏன் பேர் வச்சாங்கன்னா, எல்லா பழத்தையும் எல்லா விலங்குகள், பறவைகள், ஊர்வன பரப்பன சாப்பிட்றோம். ஆனா இந்த எலும்பிச்சை பழத்தை மட்டும்தான் வேர்ல்டுல எந்த விலங்கும் பறவைனையும் ஊர்வனவும் சாப்பிடவே முடியாது. எலி கூட, எலி வந்து எல்லாமே சாப்பிடும். அந்த எலி வந்து மிச்சம் வச்ச ஒரே ஒரு பொருள், ஒரே ஒரு பழம்னா உலகத்திலே எலுமிச்சை பழம் மட்டும்தான். எலுமிச்சை பழம் எத்தனை வருஷம் வச்சாலும் எதுவுமே அது சாப்பிடாது. அப்படி எலியே மிச்சம் வைக்குதுன்னா அதுல எவ்வளவு மருத்துவ குணம் இருக்குன்னு பாருங்களேன்.
இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால தொற்று நோய்கள் ஏதோ நம்ம உடலை தாக்காம பார்த்துக்கும். அதே மாதிரி இதயத்துக்கு ஆபத்து வர வைக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் மெல்ல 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 சரி பண்ணும். உடல்ல இருக்கிற நச்சு கழிவுகளை முற்றிலுமாய் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான பழம் இந்த பழம். தேவையில்லாத உடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்பு, அது எங்க இருந்தாலும் சரி, ஃபேட்டி லிவர் இருந்தாலும் சரி, உடல் ஃபுல்லா கொழுப்புகள் அடைச்சிருந்தாலும் சரி, இல்ல ஆட்டில் கொழுப்பு அடைச்சிருந்தாலும் சரி, எல்லா கொழுப்பையும் கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் இந்த எலுமிச்சை பழம். அது மட்டும் இல்லைங்க, இதை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வரும்போது, தேன் ஊற்றி எலுமிச்சை பழத்தை சாப்பிட்டு வரும்போது உடல் எடை குறையும். சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் இந்த எலுமிச்சை பழம். சருமத்தில் கருப்பு கருப்பாக ஒரு சிலருக்கெல்லாம் டார்க் இருக்கும் பாருங்க, புள்ளி இருக்கும்ல, அப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க இதை தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த டார்க்கு கருப்பாக பிளாக் இருக்குது, அந்த புள்ளிகள்லாம் அதை சுத்தமாகவே நீக்கி சரி பண்ணிடும். அதே மாதிரி இது தொடர்ந்து சாப்பிடும்போது, இதை கொப்பளிச்சு உள்ள முழுங்கும்போது உமிழ்நீர் நிறைய சுரக்கும். முக்கியமாக பல் சார்ந்த பிரச்சனைகள், இந்த ஈறுகள் இருக்கிற பிரச்சனைகளும் சரி பண்ணும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கூடுதலான தகவல் என்னன்னா, சர்க்கரையும் கட்டுக்குள்ள வரும், ஹை பிபியும் கட்டுக்குள்ள வரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜூஸை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், ஏன் பயன்படுத்தணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி இதை யார் வெறும் வயிற்றுலேயே குடிக்கக்கூடாதுன்னா, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க வெறும் வயிற்றுலேயே குடிக்கக்கூடாது, சரிங்களா? புளிப்பான பொருட்கள் ஆக்காது. அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை வரன்றவங்க மருத்துவ ஆலோசனை படி எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ நன்மைகள் இருக்குதுல்ல. இப்போ பாருங்க, எலுமிச்சை பழம் இங்கே நிறைய இருக்குது. இதில் நான் பழத்தையும் எடுத்துக்கிறேன், காயையும் எடுத்துக்கிறேன். இது உங்களுக்கு அடையாளத்துக்காக. இதை நான் பறிச்சிடுறேன். இப்போது பறிச்சுட்டு இந்த இடத்துல பிரச்சனை உள்ளவங்க, இந்த இடத்துல தைராய்டு கிளாண்ட் பட்டர்ஃப்ளை போரில் இருக்கிற இந்த சுரப்பியில் பிரச்சனை உள்ளவங்க, பழமும் வச்சுருக்கேன், காயும் வச்சுருக்கேன். இதை இயற்கை மருத்துவத்தில் தொடர்ந்து ஒரு 48 நாள் எடுத்துக்கினியா என்ன ஆகும் அப்படின்னா, HYPO HYPER தைராய்டு நார்மல் ஆகும். T3 T4 TSH level normal ஆகும். நிறைய ரிப்போர்ட்டுகள் பிஃபோர் ஆஃப்டர் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? தைராய்டுக்காக நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால், இப்படி ஒரு சின்ன பழம்னா ஒன்று, பெரிய பழம்னா ஆஃப். அதனோட தோல், அதனோட செதை, அதனோட விதை அப்படியே பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுறீங்க. போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு நாக்கெல்லாம் படுற மாதிரி கொப்பளிச்சு குடிச்சாக்க கூசுதுன்னு சொல்கிறீங்க. அதனால் நாக்கில் வச்சு அப்படின்னு முழுங்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை. எவ்வளோ சாறு வந்துட்டு போதுங்க, ஏன்னா மிஞ்ச மிஞ்சம் ஒரு ஸ்பூன் சாறு வருமா? அல்சர் இருக்கிறவங்க சாப்பிட்டு பின்னாடி 2 மணி நேரம் கழிச்சு குடிங்க. அல்சர் இல்லாதவங்க வெறும் வயிற்றுல குடிச்சுக்கோங்க. குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நார்மலாக ஒரு அரை டம்ளர் தண்ணி இல்லை ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கன்னா போதும்.
சாப்பிட்டு இதை சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் உங்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனைக்கு எடுக்கிறீங்களே அந்த உணவுகள்லாம் எடுத்துக்கோங்க. எந்த உணவெல்லாம் எடுக்கக்கூடாது, வெள்ளை நிற உணவுகள்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களா, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அது மாதிரி உணவுகள்லாம் எடுக்காமல் எடுத்துக்கிறது நல்லது. இதோட தேவைப்பட்டால் சித்த மருத்துவ ஆலோசனை பண்ணி மருந்து எடுத்தீங்கன்னா சுத்தமாக க்யூர் ஆகிடும். ஆனால் இதுவே ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுக்குன்னு சொல்ல வரேன். இது ஹார்மோன் இன்பேலன்ஸை வந்து சரி பண்ணும். சரிங்களா? இது நீங்கள் ஒரு 48 நாள் எடுக்கணும். தொடர்ந்து ஒரு 7 நாள் எடுத்து பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். அப்புறம் ஒரு 3 நாள் விடுங்க, திருப்பி ஒரு 7 நாள் எடுங்க, திருப்பி 3 நாள் எடுங்க, பிரச்சனை இல்லை. இல்லை 7 நாள் எடுங்க, ஒரு 5 நாள் விடுங்க, 7 நாள் எடுங்க, இப்படி கூட எடுத்துக்கலாம். தொடர்ந்து எடுக்கும்போது உங்களுக்கு உடம்புல குளிர்ச்சி அதிகமாகுது, அதே சமயத்தில் சளி காய்ச்சல் வருது அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிட்டு திருப்பி ஒரு 7 நாள் கழிச்சு எடுங்க. உங்களுக்கு எப்படி ஒத்துக்குதோ அப்படி நீங்கள் எடுத்துட்டு வாங்க. சரிங்களா? இதையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா திஷ்டி சுற்றி போகிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அது எப்படின்னு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நேரில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய உசேன் சார் இருக்கார். இந்த எலுமிச்சை பழம் இவர் கையில் இருக்கு பாருங்க, எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தை பற்றி எப்படி சுத்த போகிறான்னு மொத்தம் பாருங்களேன். நீங்கள் சுற்றுங்க. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, மற்றவன் கண்ணு, பார்த்தவன் கண்ணு, பார்க்காதவன் கண்ணு, நொல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, சூனியம், பில்லி சூனியம், மாந்திரிகம்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் முடிச்சிட்டாரா இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இவர் பாருங்க என்ன பண்ண போறாருன்னு, எல்லா கண்ணும் போயிடணும், இந்த மனுஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உடச்சிட்டாருங்களா. உடச்சி என்ன பண்ணாரு, லெஃப்டில் உடச்சி பண்ணி இப்போ பிச்சுட்டார் பாருங்க. பிச்சுட்டு என்னை சுற்றி இப்படி பண்ணிவிட்டு 3 முறை பண்ணிவிட்டு அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போட்டாருங்க. சரிங்களா? அதுக்காக தான் ஐயாவை கூப்பிட்டேன். இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இதுக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போது திஷ்டி கழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்துல பயன்படுத்துகிறோம், வெண்பூசணியை பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி குமிட்டிக்காயை பயன்படுத்துகிறோம், கரு ஊமத்தக்காயை பயன்படுத்துகிறோம், வெள்ளை ஊமத்தக்காயை பயன்படுத்துகிறோம். இது எதுக்காக பயன்படுத்துகிறோம்னா, ஒவ்வொரு காய்க்கும் இணையான விலங்குகளுடைய அந்த சராசரி அளவை வந்து குறிப்பிடுவாங்க. இப்போ ஒரு திஷ்டி பூசணி காயை சுற்றுறோன்னா அதுக்கு ஈக்குவல் இந்த உயிரினத்தை ரத்த பலி கொடுத்தாக்க சரியாகும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ நிறைய நீங்கள் பார்த்துட்டு வருவீங்க. நான் என்ன சொல்றேன்னா, முன்னோர்கள் கடைபிடிச்ச விஷயத்துல கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் இருக்கு. இப்போ இதை சுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவான தாட்கள் எல்லாமே நெகட்டிவான எண்ணங்கள் நம்மளை விட்டு போய் அது பாசிட்டிவான எண்ணங்கள் நமக்குள்ள வரும், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்றதுக்காக பயன்படுத்தினாங்க. ஓகே, இதில் சயின்ஸும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் கூறின பழங்கால வழக்க முறை, பாரம்பரிய முறை, அதில் மருத்துவ முறை எல்லாமே அடங்கியிருக்கு. மனம் சார்ந்த பிரச்சனையும் அடங்கியிருக்கு. இதை சாப்பிடும்போது மனம் சார்ந்த பிரச்சனையும் தெளிவாகும். அதாவது மனநிலை சார்ந்தவங்களுக்கு, பிரச்சனையில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இந்த லெமனை வந்து பார்த்தீங்கன்னா பச்சையை மெல்ல கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அதாவது ஒருத்தர் சாமி ஆடிட்டே இருக்கார் அப்படின்னு சொன்னால் அதில் அவர் அதிலிருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நிறைய நேரம் ஆடிட்டு இருக்கிற உடல் காய்ப்பாக கூடாதுன்னா இந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே தோலோட சதையோட விதையோட அப்படியே கொடுத்துருவாங்க. நச்ச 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 நச்சன்னு சொல்லி சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த அந்த நிறைவான அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா அந்த இறை அருளிலிருந்து வெளியே வருவோம். வெளியே வந்து இயல்பான நிலைக்கு வந்துருவாங்க. இதுக்கும் பயன்படுத்தினாங்க. இன்னும் அதில் நிறைய விஷயங்கள் ஆன்மீக விஷயம் பேசின்னு போகலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து மெடிக்கல் விஷயமா பேச வரேன். முன்னோர்கள் செஞ்ச எல்லா விஷயத்தையும் கடைப்பிடிங்க, அதில் நல்ல உண்மை 100% இருக்குது. அதே சமயத்தில் இந்த மருத்துவத்துக்குள்ள நம்ம கொண்டு வாங்கன்னு சொல்கிறேன். வெண்பூசணி சாப்பிடும்போது அனைத்து வகையான பிரச்சனைகளும் தொற்று நோய்களும் சரியாகும். சரிங்களா? குமிட்டிக்காயை சரியான விதத்தில் பயன்படுத்தினீங்கன்னாக்க முடி சார்ந்த பிரச்சனைகள், புழுவெட்டு எல்லா சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி கருவுமத்த காய், வெள்ளை உமத்த காயை சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாக்க அது வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தைலமாக காய்ச்சலாம். வாதம் சம்மந்தமான, பேரலை சம்மந்தமான பிரச்சனை தைலமாக காய்ச்சலாம். நான் இதில் மருத்துவம் இருக்குன்னு தான் சொல்ல வரேன். அப்போது இது மாதிரி தகவல் தேடி தேடி நம்ம கஷ்டப்பட்டு போகிறது எதுக்குன்னா, தெரிஞ்ச மூலிகைகள் தெரியாத தகவல் இவ்வளோ இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சு சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா இவ்வளோ நோய்கள் குணமாகும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலான்ற இந்த ஒரு விஷயத்துக்காக தாங்க இவ்வளோ உழைக்கிறோம். நண்பர்களே, தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க அதனோட தோல் சதை விதையோட ஒரு பழம் தினமும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு 7 நாள் எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் 2-3 நாள் இல்லை 5 நாள் கூட நீங்கள் கேப் விடலாம். அப்புறமா ஒரு 7 நாள், இப்போ ஒரு 48 நாள் தொடர்ந்து எடுத்தீங்கன்னா தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகி, ஹார்மோன் இன்பேலன்ஸ் சரியாகி, T3 T4 TSH level நார்மலாகனு சொன்னல, இதோடு நீங்கள் சொல்கிற அந்த உணவு முறையெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒருவேளை நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோடு இதை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது அற்புதமாக குணமாகும். ஒருவேளை அல்சர் இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல குடிக்க வேணாம்னு சொல்லியிருக்கேன். இதை நான் அப்படியே சாப்பிட்றேன், நீங்கள் அரைச்சி சாப்பிடுங்க. இன்னும் இல்லைங்க, பாருங்கள், எலுமிச்சைக்காய் நிறைய இருக்கா? 1 2 3 நிறைய இருக்குது பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இதிலேருந்து நான் ஒரு காய் மட்டும் தேர்ந்தெடுக்கிறேன். சரிங்களா? இது அப்படியே சாப்பிட்லாம். பிடிங்க சாப்பிட வேண்டியது தானே, அப்படியே ஏன் சாப்பிட்றேன்னு கேட்பீங்க. எனக்கு அப்படியே சாப்பிட பிடிக்குங்க, அதனால் அப்படியே சாப்பிடுங்க. பாருங்கள், இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்படி சாறு நல்லா முழுங்கிடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி சாப்பிட்டு வாங்க. அதனோட தோல், அதனோட சதை, அதனோட விலை பச்சை கண்மை மிக்சியில் போடுறீங்க, அரைச்சி புளிஞ்சு வடிகட்டி குடிக்கிறீங்க, அவ்வளோதாங்க. உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு. ஒரு மனுஷனுக்கு எப்போ போதோ அப்போ அவன் நல்லா இருப்பான், ஆரோக்கியமாக இருப்பான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பு சகோதரன் நாரகிதாஸ். எல்லாருக்கும் அன்பின் வணக்கங்கள். நன்றி.